என்னும் கதவை திறந்து உள்ளே பிரகாசமான பகவானை பூஜிக்க வேண்டும். தியானம் தாரணம் என்ற உபசாரங்களால் பூஜிக்க வேண்டும். தியானம் என்னும் தீயினால் உடலில் உள்ள மலங்களை கொளுத்தி உடலை சுத்தமாக்க வேண்டும். ஞானத்தினால்தான் பிறப்பு இறப்பு என்னும் பெருங்கடலை கடக்கலாம். நமது கண்கள் சூரியனது அருளால் தான் பார்க்கின்றன. ஆதலால் கண்களே சூரியன் எனவும், நாக்கில் வருணன் இருந்து சுவைகளை அறியும்படி செய்வதால் வருணனே நாக்கு எனவும், மூக்கிலே பூமி தேவியின் அம்சம் இருந்து நாம் முகர்வதால் பூமியே நாசிகை எனவும், தீயும் காற்றும் சேர்ந்து நமது உடலெல்லாம் வியாபித்து இருப்பதால் அக்னி வாயுவே சரீரமாகும் என்றும், இந்திரியங்களுக்கும் கைகளுக்கும் அதிஷ்டான தேவதையாக இருந்து காரியங்களை நடத்துவதால் இந்திரனே கர்மேந்திரியங்களாகும் எனவும், நமது உடலில் இருந்து எல்லாவற்றையும் அனுபவிப்பதால் விஷ்ணுவே போக்தாவாகும் என்று கருதி உபாசிக்க வேண்டும். பாவங்களுக்கெல்லாம் இருப்பிடம்.